Hi friends, welcome to A T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா REASONING PYQ SERIESல கிளாஸ் பதிமூணு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம இதுல பன்னெண்டு கிளாஸஸ் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா REASONING PYQ SERIES அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. இது போக பார்த்தீங்கன்னா மேக்ஸ் PYQ சீரிஸும் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஐந்து கேள்விகள் நம்ம வரிசையா பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரு நாணயங்கள் ஒரு முறை சுண்டப்படும் பொழுது இரண்டிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைக்க நிகழ்தகவு காண்க. ஓகேங்களா? சோ ரெண்டு நாணயங்கள், நாணயம் அப்படின்னா எப்படி இருக்கும்? சோ ஒன்னு ஹெட்டா இருக்கலாம், இல்லைன்னா டெய்லா இருக்கலாம். ஓகேங்களா? சோ தலை இல்லைன்னா பூ விழலாம், ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் விழறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல ரெண்டு நாணயம் அப்படிங்கிறதால எப்படி இருக்கும் அப்படின்னா, சோ ரெண்டுலயுமே தலை விழலாம். ஓகேங்களா? இல்லைன்னா ஒண்ணுல தலை ஒண்ணுல பூ விழலாம். ஃபர்ஸ்ட்ல பூவும் ரெண்டாவதுல தலையும் விழலாம், இல்லைன்னா ரெண்டுலயுமே பூ விழலாம். ஓகேங்களா? சோ மொத்த வாய்ப்புகள் நாலு வாய்ப்புகள் தான் இருக்கு. பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஓகேவா? நாலு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாருங்க, இரண்டிலும் வெவ்வேறு முகங்கள். ஓகேங்களா? சோ அதாவது ஹெச் விழுந்தா இங்க டி விழணும், டி விழுந்தா ஹெச் விழணும். அப்ப மொத்தம் எத்தனை வாய்ப்புகள் இருக்கு? வெவ்வேறு முகங்கள் விழறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு. சோ அவங்க கேட்ட கேள்விக்கான வாய்ப்புகள் மேல டிவைடட் பைக்கு கீழே மொத்த வாய்ப்புகள், இதை சிம்பிளிஃபை பண்ண ஆன்சர் பாருங்க, ரெண்டால் அடிச்சீங்க அப்படின்னா ஒன்னு பை ரெண்டுன்னு கிடைக்கும். சோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்னு பை ரெண்டு. ஓகேங்களா? எப்படி வந்து நம்ம பகடையில ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் இருந்ததை போட்டோமோ சேம் அதே மாதிரிதான் இந்த இடத்துல நாணயங்கள் அப்படிங்கும்போது ரெண்டே பக்கம் தான் இல்லையா? சோ பகடையில ஆறு பக்கங்கள் உண்டு, ஆனா நாணயங்கள்ல ரெண்டே பக்கங்கள் தான். ரெண்டு பக்கத்துலயும் ஒண்ணு தலை இருக்கும், ஒண்ணு பூ இருக்கும் இல்லையா? சோ அப்ப அந்த ரெண்டுல ஏதாவது விழறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. சோ மொத்த வாய்ப்புகள் எப்படி வந்து நம்ம பகடையில ஆறு பவர் என்னன்னு சொன்னனோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பவர் என். ஓகேவா? சோ இந்த இடத்துல என் அப்படிங்கிறது எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னா ஒண்ணு நம்பர் ஆஃப் காயின்ஸை மென்ஷன் பண்ணும், இல்லைன்னா எத்தனை டைம் அதை சுண்டுறமோ அதை மென்ஷன் பண்ணும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி ரெண்டு பவர் என், இந்த இடத்துல ரெண்டு நாணயம் அப்படிங்கிறதால பவர்ல எண்ணுக்கு பதிலா ரெண்டுன்னு போடுங்க. சோ நாலுன்னு கிடைக்கும். அதுதான் மொத்த வாய்ப்பு. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி தான் இந்த சம்ம அப்ரோச் பண்ணணும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்து பாருங்க. சோ பாருங்க, பத்தாயிரத்துக்கு பவர்ல பத்தாயிரம் பிளஸ் பதினோராயிரத்தி நூத்தி பதினொன்னுக்கு மேல பதினோராயிரத்தி நூத்தி பதினொன்னு. சோ பவர்ல எவ்வளவு பெரிய நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சோ இது ரெண்டையும் கூட்டும் போது ஒன்றாம் இலக்கம், அதாவது யூனிட் டிஜிட். ஓகேங்களா? சோ யூனிட் டிஜிட்னாலும் ஒன்றாம் இலக்கம்னாலும் கடைசி இலக்கம் அப்படின்னாலும் எல்லாமே ஒண்ணுதான். ஓகேவா? சோ கடைசியா என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது தான். சோ எப்பயுமே இந்த மாதிரி ஒன்றாம் இலக்கம், யூனிட் டிஜிட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடைசி இலக்கம் கேட்டுட்டாங்க அப்படின்னா இந்த பவருக்கு கடைசியா இங்க இருக்கு இல்லையா, இந்த நம்பர்ல கடைசியா என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க, அதுக்கு பவர்ல அங்க இருக்க வேல்யூஸ போடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இதுல கடைசியா என்ன இருக்கு, பிளஸ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணுதான் இருக்கு. சோ பவர்ல என்ன இருக்கோ அதை போடு. ஓகேங்களா? சோ ஜீரோக்கு பவர்ல நீங்க என்ன வேல்யூ போட்டாலுமே ஓகேங்களா, ஸோ எனிதிங் எது வேணா போடுங்க, உங்களுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா ஜீரோன்னு தான் வரும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல பத்தாயிரத்துக்கு இந்த இடத்துல பவர்ல என்ன போட்டாலும் உங்களுக்கு என்ன வந்துடும், ஜீரோன்னு வந்துடும். அதே மாதிரி ஒண்ணுக்கு பவர்ல நீங்க என்ன போட்டாலுமே ஓகேங்களா, ஸோ எனிதிங் நீங்க போட்டாலுமே உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும், ஒண்ணுன்னு தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதாவது கடைசி டிஜிட். ஓகேவா? ஸோ கடைசி டிஜிட்டை பாக்குறோம், கடைசி டிஜிட்ல பவர்ல என்ன போட்டாலும் என்ன வேல்யூ கடைசியா வருதுன்னு பாருங்க, ஜீரோன்னு தான் வரும். இதுக்கு ஒண்ணுன்னு தான் வரும். இதை ரெண்டையும் கூட்டுங்க, ஒண்ணுன்னு கிடைக்குமா? ஸோ இந்த வேல்யூ தான் அதோட கடைசி இலக்கம். ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ ஸ்கூல் புக்ல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நம்பருக்கும் கடைசி இலக்கம் வந்ததுன்னா எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத தெளிவா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கான விளக்கம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிற டாபிக்ல இருக்க ஒரு கிளாஸ் வீடியோல நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அதை தெளிவா பாருங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஜீரோல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்க நம்பர்ஸ் யூனிட்டா வந்தது, அதாவது கடைசி இலக்கமா வந்தது அப்படின்னா அதோட கடைசி இலக்கம் என்ன வரும் அப்படிங்கறத டீட்டெயில்டா சொல்லியிருப்போம், வித் எக்ஸாம்பிளோட இருக்கும். அதை பார்த்து இன்னும் நிறைய கொஸ்டின் நீங்க புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, தொடர்பற்ற எண் இணையை கண்டறி. ஓகேங்களா? சோ இங்க கொடுத்திருக்கிறதுல எது வந்து ஆட் மேன் அவுட்? ஓகேங்களா? சோ பாருங்க, இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது பதினேழு பதி பதிமூணு பதினேழு மூணு அஞ்சு பத்தொன்பது இருபத்தஞ்சு. முதல்ல இந்த நம்பர் மட்டும் நல்லா கவனிங்க. பாருங்க, இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது ரெண்டுமே பகா எண்கள், அதாவது பிரைம் நம்பர். ஒன்னாலையும் அந்த நம்பராலையும் மட்டுமே டிவைட் ஆகக்கூடிய நம்பர். அதுக்கப்புறம் பதிமூணு பதினேழு இதுவும் பகா எண்கள், பிரைம் நம்பர். மூணு அஞ்சு இதுவும் பகா எண்கள். ஆனா பத்தொன்பது பகா எண், இருபத்தஞ்சு அப்படிங்கிறது பகா எண் கிடையாது, பகு எண். ஏன்னா அது ஒன்னால அஞ்சால இருபத்தஞ்சால டிவைட் ஆகும் இல்லையா? சோ எக்ஸ்ட்ராவா அஞ்சால இது டிவைட் ஆகுறதால இது வந்து பகா எண் கிடையாது, பகு எண். இருக்கிறதுலயே அது ஒண்ணுதான் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா ரெண்டுமே பகா எண்ணா வந்திருக்கணும், இந்த இடத்துல ஒண்ணு மட்டும் பகு எண்ணா வந்திருக்கு. சோ அப்ப ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஒரு கடிகாரம் கண்ணாடியில் பார்க்கும்போது நேரம் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களாக உள்ளது என காட்டுகிறது. எனில் கடிகாரத்தின் சரியான நேரம். ஓகேங்களா? சோ mirror இமேஜ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இது. சோ கடிகாரத்துல என்ன காட்டுதா, மூணு பதினஞ்சுன்னு காட்டுதா. ஓகேங்களா? சோ இப்படி இருக்குன்னா இது பன்னெண்டு, இது மூணு, இது ஆறு, இது ஒன்பது இல்லையா? மூணு பதினஞ்சுனா எப்படி இருக்கும்? சின்ன முள் பாத்தீங்கன்னா மூணுல இருந்து கொஞ்சம் தள்ளிரும். ஓகேங்களா? சோ பதினஞ்சு அப்படிங்கும் போது உங்களுக்கு மூணுல பெரிய முள் இருக்கும். கரெக்டா? சோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட அந்த mirror இமேஜ் எப்படி வரும் அப்படின்னா சேம் அதை பார்த்து அப்படியே வரும். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சின்ன முள் இங்க இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும். சோ இது உங்களுக்கு புரியல அப்படின்னா இதை வந்து அப்படியே ஒரு பேப்பர்ல வரைங்க. ஓகேங்களா? சோ வரைஞ்சிட்டு அதை அப்படியே இப்படி திருப்பி பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நான் நார்மலா நோட்ல வரைஞ்சிட்டோம்னா எப்படி பேப்பரை திருப்போம், நோட்டு இருந்ததுன்னா நோட்டை எப்படி பேப்பர் திருப்புவோமோ அதே மாதிரி பேப்பரை திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இமேஜ் தெரியும். ஓகேங்களா? ஸோ அதுதான் mirror image. பாருங்க, இப்போ இந்த இடத்துல இந்த டைமிங் என்னன்னு கண்டுபிடிக்கணும். நார்மலா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒன்பது நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் டிக் அடிப்போம். ஓகேங்களா? ஏன்னா மூணு பதினஞ்சுனா ரெண்டுமே மூணுல தான் இருக்கும். அப்ப இந்த சைடு வரும்போது ரெண்டுமே ஒன்பதுல தான் இருக்கும் அப்படின்னு நம்ம டிக் அடிப்போம். பட் கரெக்டான டைமிங் நீங்க பாத்தீங்க அப்படின்னா மூணு பதினஞ்சு அப்படிங்கும்போது மூணு மணின்னா தான் சரியா மூணுல இருக்கும் சின்ன முள்ளு. அதுக்கப்புறம் வரும்போது என்ன ஆகும், மூணுல இருந்து அப்படியே இறங்கிட்டே வரும் இல்லையா? அதே தான் இங்கேயும். அப்ப இது என்ன என்ன ஆகும், மூணை விட்டு கீழே இறங்கிரும். ஸோ இந்த சைடு வரும்போது ஒன்பதுல இருந்து கீழே இருக்கும். ஓகேவா? அப்ப இது என்ன வந்துரும் உங்களுக்கு எட்டே முக்கா அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் அப்படிங்கறதுதான் சரியானது. இதை மாத்தி போடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ கரெக்டான டைமிங் தான் நம்ம பார்க்கணும். அடுத்து பாருங்க, கடைசி கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. பாருங்க, பன்னெண்டு பிளஸ் பத்து ஈக்குவல் டு ஆயிரத்தி இருநூத்தி அஞ்சு, பதினொன்னு பிளஸ் எட்டு ஈக்குவல் டு எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு. அப்ப பதினாலு பிளஸ் பதினஞ்சு என்னன்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? சோ இது என்ன பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டையும் அப்படியே பெருக்குங்க, நூத்தி இருபதுன்னு கிடைக்கும். இது ரெண்டையும் பெருக்குங்க, எண்பத்தெட்டுன்னு கிடைக்கும். எக்ஸ்ட்ராவா என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டுலயுமே அஞ்சுங்கிற ஒரு நம்பரை சேர்த்து எழுதியிருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப இது ரெண்டையும் பெருக்குனா உங்களுக்கு என்ன வரும் பாருங்க, இருநூத்தி பத்துன்னு வரும் இல்லையா? சோ இது கூட ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு அப்படியே சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? சோ அப்ப என்ன கிடைக்கும், ரெண்டாயிரத்தி நூத்தி அஞ்சுங்கிறது தான் கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப பேசிக்கானது. பட் நம்ம இந்த மாதிரி யோசிப்போமா அப்படின்னா கண்டிப்பா யோசிக்க மாட்டோம் இல்லையா? ஸோ என் எப்படி வந்தது, இதை கூட்டலாமா, கழிக்கலாமா, பெருக்கலாமா, ஸோ இதுல இருந்து அஞ்சு எப்படி இருந்தது, இதை டிவைட் பண்ணிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நிறைய திங்கிங் வரும். ஸோ இந்த மாதிரியும் யோசிக்கணும். ஓகேங்களா? ஸோ அஞ்சுங்கிறது ரெண்டுலயுமே காமனா வருது. பட் இங்க பத்து, இங்க ஒரு இடத்துல பத்து இருக்கு, இன்னொரு இடத்துல எட்டு இருக்கு, வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அவங்க காமனா அதை வந்து சேர்த்திருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ அப்ப நமக்கும் போடும்போது காமனா ஒண்ணு சேர்த்தணும். அப்ப முன்னாடி இருக்க அந்த நம்பர் எப்படி வருதுன்னு பாருங்க, ரெண்டையும் பெருக்கும் போது கிடைச்சிருக்கு இந்த இடத்துல. சோ அப்ப அதான் ரெண்டையும் பெருக்கணும்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? சோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. ஓகேங்களா? சோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.